நிம்பபுரம் கோயில் சிவபெருமானின் திருவருளால் அமைக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இங்குள்ள சிவபெருமானின் பெயர் நிம்புபுரேஸ்வரர் என்றும் அம்பாள் பெயர் நிம்பபுர நிமலவல்லி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். நிம்பபுரேஸ்வரர் தனது பக்தர்களுக்கு அருள் புரியும் தெய்வமாக வழிபடப்படுகிறார். அம்பாள் நிம்பபுர நிமலவல்லி தனது பக்தர்களின் குறைகளை போக்கி நல்ல வாழ்வை அருள் புரிகிறாள். கோயிலின் அமைப்பு அதன் பழமை மற்றும் அங்குள்ள தெய்வங்களின் சக்தியால் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நிம்பபுரம் என்பது அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழில் குறிப்பிடப்படும் ஒரு தலம். இது அஞ்சுவித பூதமும் என்று தொடங்கும் பாடல் வரிகளில் வருகிறது. நிம்பபுரம் முருகனின் பெயரல்ல, ஆனால் முருகனின் மீது பாடப்பட்ட திருப்புகழில் உள்ள ஒரு ஊரின் பெயர். அஞ்சுவித பூதம் இது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களை குறிக்கிறது. கருண நாலு நான்கு விதமான கருணையை குறிக்கும். இது அருணகிரிநாதர் முருகனிடம் வேண்டிய கருணை வகைகளை குறிக்கும்.
அஞ்சு வித பூதமுங் கரணனாலும் அந்தி பகல் யாதும் அறியாத அந்த நடுவாதியொன்றுமிலதான அந்த ஒரு வீடு பெறுமாறு மஞ்சு தவழ் சார லஞ்சயில வேட மங்கை தன்னை நாடி வனமீது வந்த சரணார விந்த மது பாட வண்டமிழ் வினோதம் அருள்வாயே. குஞ்சர கலாப வஞ்சியபிராம குங்கும படீர அதிரேக கும்பதன மீது சென்றணையுமார்ப குன்று தடுமாற இகல் கோப வெஞ்சமர சூர நெஞ்சு பகவீர வென்றி வடிவேலை விடுவோனே. விம்பமதில் சூழு நிம்ப புறவான விண்டலமகீபர் பெருமாளே. வந்த சரணார விந்த மதுபாட வண்டமிழ் வினோதம் அருள்வாயே. விம்பமதில் சூழு நிம்ப புறவான விண்டலமகீபர் பெருமாளே அருள்வாயே பெருமாளே.
இந்த ஸ்தல புராணத்தின் மூலம் நிம்பபுரம் கோயில் ஒரு புனித தலம் என்றும் அங்குள்ள தெய்வங்கள் பக்தர்களின் வாழ்வில் நன்மைகளை அளிப்பதாகவும் அறிய முடிகிறது.